இவர் நல்ல பிரதமர் வேட்பாளர், ஆனால் மழுப்பும் priyanka gandhi. புள்ளி வைத்த கூட்டணியில் பதவி சண்டை உச்சத்தில் உள்ளது. எப்படியும் மோடிதான் மீண்டும் பிரதமராக போகிறார் என்ற நிலையில் இவங்க எதுக்கடா பதவி சண்டை போட்டுக் கொள்கிறார்கள் என்று குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். ஆனாலும் அவ்வப்போது ஒரு என்டர்டைன்மெண்ட் நியூஸ் வேணும்ல, அதற்காக இந்த புள்ளி வைத்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் மோடி தோற்று விடுவார் என்று அவர்களாகவே ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த கற்பனை லாஜிக் படி ஒவ்வொரு வருஷமும் மியூசிக்கல் சேர் போல பிரதமர் பதவியை பங்கிட்டு கொள்ளலாம் என்று அவர்களாகவே முடிவும் செய்துவிட்டாங்க. ஆனாலும் எப்போதுமே தன்னை ஒரு பெரிய மன்னர் என்று நினைத்து தாங்களே நினைத்து கொள்ளும் congress ஆல் சும்மா இருக்கவே முடியாது. நான் தான் பிரதமர் வேட்பாளர் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்ள நினைக்கிறாங்க. இப்படிதான் priyanka gandhi ஒரு பிரச்சாரத்தில் பேசும்போது தன்னுடைய சகோதரர் rahul gandhi ஒரு தலை சிறந்த பிரதமர் வேட்பாளராக இருப்பார் என்று உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டாரு. rahul gandhi குறைந்தபட்சம் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்திற்கு செல்வாரா என்ற நிலைதான் இருக்கிறது. ஆனால் priyanka gandhi அவரை ஸ்ட்ரைட்டா பிரதமர் நாற்காலியிலேயே உட்கார வைக்க பிளான் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறார். அவர் அப்படி சொன்ன போதே புள்ளி வைத்த கூட்டணி கட்சியினர் டென்ஷன் ஆகி இருக்காங்க. அவன் அவன் பிரதமர் கனவுல எவ்வளவோ கனவு கோட்டைகளை கட்டி வச்சு கொண்டிருக்கோம். இவங்க என்னடானா மீண்டும் மன்னராட்சிக்கு விதை போடுறாங்களே என்று எரிச்சல் அடைந்து இருப்பார்கள். குறைந்தபட்சம் rahul gandhi தொகுதியில் வாக்குப்பதிவு முடியும் வரையாவது இப்படி பேசியிருக்க கூடாது என்று priyanka gandhi உடனடியாக உணர்ந்துவிட்டார். உடனே நைசாக அதை சமாளிக்க தொடங்கினார். அதாவது, என்னுடைய சகோதரர் நல்ல வேட்பாளர் தான், அதுவும் நல்ல பிரதமர் வேட்பாளர் தான். ஆனால் யார் பிரதமர் என்று புள்ளி வைத்த கூட்டணி ஜெயிச்ச பிறகு அனைவரும் ஒன்று கூடி முடிவெடுப்போம் என்று சமாளித்து விட்டார். அதாவது ஆடு திருடு போகல, திருடு போன மாதிரி கனவு கண்டேன் என்று வடிவேலு காமெடி வரும் அல்லவா, அதுபோல ஒரு மட்டமான சமாளிப்பு செய்தார் பிரியங்கா. அதை விடுங்க மேடம், அதை பத்தி எல்லாம் நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஜெயிலுக்கு போறவனுக்குள்ள அந்த கவலை இருக்கணும். நீங்க ரொம்ப ஃபீல்லாம் பண்ண தேவை கிடையாது.